வணக்கம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில எப்பவாவது ஒரு தடவை இழப்பையும் பெரிய துக்கத்தையும் சந்திச்சிருப்போம். அந்த மாதிரி நேரங்கள்ல மனசுக்கு எப்படி ஆறுதல் தேடிக்கிறது? இந்த ஒரு கேள்விக்கு பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன காலத்தால் அழியாத ஞானம் ஒரு வழிகாட்டியா இருக்கு. வாங்க, துக்கத்தை ஜெயிக்கிறதுக்கான அந்த ஆழமான காரணங்களை நம்ம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
பாருங்க, இது நம்ம எல்லாருடைய மனசுலயும் எழுகிற ஒரு கேள்விதான். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை இழக்கும்போது வர்ற அந்த பெரிய துயரத்திலேந்து நாம எப்படி மீண்டு வர்றது? இதே கேள்வியோட தான் குருக்ஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனன் தவிச்சு நின்னான். அப்போ பகவான் கிருஷ்ணர் ரொம்ப ஆழமான பதில்களை கொடுக்கறாரு. வாங்க, அந்த ஞான கடல்ல நாமளும் மூழ்குவோம்.
சரி, கிருஷ்ணரோட வாதம் எங்க இருந்து தொடங்குதுன்னு பாப்போம். ரொம்ப ஆச்சரியமா அவர் எடுத்த உடனே ஆன்மீக பார்வையே சொல்லல. அதுக்கு பதிலா ஆத்மானே ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்களே, அவங்களோட பார்வையிலிருந்து பார்த்தா கூட நாம ஏன் துக்கப்படக்கூடாதுன்னு விளக்குறார். அது எப்படி சாத்தியம்? வாங்க பார்க்கலாம்.
இரண்டாம் அத்தியாயம் 26வது ஸ்லோகம். அதச்சைனம் நித்ய ஜாதம் நித்யம் வா மன்யசேமிருதம் ததாபி த்வம் மகாபாஹோ நைனம் சோசித்தும் அர்ஹசி.
இந்த ஸ்லோகத்தோட லாஜிக் ரொம்பவே சுவாரஸ்யமானது. கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, சரி, ஒரு பேச்சுக்கு ஆத்மான்னு ஒண்ணு இல்லைன்னே வச்சுப்போம். இந்த வாழ்க்கைங்கிறது வெறும் சில கெமிக்கல்ஸ் சேர்றதும் பிரியறதும் தான். அது திரும்ப திரும்ப தோன்றி மறையுது. அப்படின்னா சில ரசாயன பொருள்கள் செதஞ்சு போறதுக்காக நாம ஏன் வருத்தப்படணும்? யோசிச்சு பாருங்க, இந்த பொருள் முதல்வாத பார்வையிலிருந்து பார்த்தா கூட துக்கம்ங்கிறது ஒரு அர்த்தமில்லாத விஷயம் தானே.
இப்போ அந்த பொருள் முதல்வாத வாதத்திலிருந்து கிருஷ்ணர் நம்மள அடுத்த கட்ட புரிதலுக்கு கூட்டிட்டு போறாரு. அது என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தோட தவிர்க்கவே முடியாத வாழ்க்கை மற்றும் இறப்போட சுழற்சி.
இரண்டாம் அத்தியாயம் 27வது ஸ்லோகம். ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுர் த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபரிஹார்யேர்தே நத்வம் சோசித்துமர்ஹசி.
இதோட மைய கருத்து ரொம்ப தெளிவு. பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புங்கிறது நிச்சயம். அதே போல இறப்புன்னு ஒண்ணு இருந்தா மறுபிறப்பும் நிச்சயம். இது பிரபஞ்சத்தோட ஒரு தவிர்க்க முடியாத சுழற்சி. நம்மால மாத்தவே முடியாத ஒரு விஷயத்துக்காக வருத்தப்படுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதிலும் குறிப்பா நம்ம கடமையை செய்யும் போது இதுக்காக வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்றார்.
இந்த வாழ்க்கை சுழற்சியை ஒரு நிமிஷம் பாருங்க. பிறப்பு, அப்புறம் இறப்பு, அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபிறப்பு. இது ஒரு முடிவே இல்லாத தொடர் பயணம் மாதிரி. நாம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தோட பெரிய சுழற்சியில ஒரு சின்ன பகுதி தான். ஒரு நிலை முடிஞ்சா இயல்பாவே அடுத்த நிலை தொடங்குது.
இப்போ கிருஷ்ணர் இதே கருத்தை இன்னும் ஆழமா சொல்றார். வாங்க கேட்கலாம். இரண்டாம் அத்தியாயம் 28வது ஸ்லோகம். அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்த நிதனான்யேவ தத்ர கா பரிதேவனா. இங்கே ஒரு ஆழமான கருத்து இருக்கு. எல்லா உயிர்களுமே பிறக்கிறதுக்கு முன்னாடி அவ்யக்தம், அதாவது வெளிப்படாத நிலையில இருக்கு. இந்த வாழ்க்கையோட நடுவுல வியக்தம், அதாவது வெளிப்பட்ட நிலைக்கு வருது. மரணத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த வெளிப்படாத நிலைக்கே திரும்பி போயிடுது. அப்போ இந்த நடுவுல வர்ற கொஞ்ச கால தோற்றத்துக்காக ஏன் இவ்வளவு துக்கப்படணும்? இது வானத்துல ஒரு மேகம் தோன்றி கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் மறைஞ்சு போற மாதிரிதான்.
இதுவரைக்கும் நாம தர்க்க ரீதியா பார்த்தோம். இப்போ அதுக்கும் மேல ஒரு உயர்ந்த உண்மைக்கு போக போறோம். கிருஷ்ணர் ஆத்மாவோட ஆழமான மர்மமான தன்மையை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். அது நம்ம சாதாரண அறிவுக்கு அப்பாற்பட்டது.
இரண்டாம் அத்தியாயம் 29வது ஸ்லோகம். ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்சிதேனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்யஹ் ஆச்சரியவத் சைனமன்ய ஸ்ருணோதி ஸ்ருத்வாப்யேனம் வேத ந சைவ கஷ்சித்.
இந்த ஸ்லோகத்தோட மையச் செய்திய ஒரே ஒரு வார்த்தையில சொல்லலாம்: ஆச்சரியம். ஆமாங்க, ஆத்மாவோட தன்மை நம்மளோட சாதாரண அறிவாலையோ புலன்களாலேயோ முழுசா புரிஞ்சுக்க முடியாத ஒரு பெரிய அதிசயம்.
ஆத்மாவோட தன்மை ரொம்பவே நுட்பமானது, ரொம்ப அற்புதமானது. சிலர் அதை ஒரு ஆச்சரியமா பாக்குறாங்க, சிலர் அதை பத்தி ஆச்சரியமா பேசுறாங்க, இன்னும் சிலர் அதை கேட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஆனா இவ்ளோ கேட்டும் கூட ரொம்ப சில பேரால தான் அதோட உண்மையான தன்மையை உணர முடியுது. ஒரு பெரிய யானையோட உடம்புலயும் சரி, ஒரு சின்ன கிருமியோட உடம்புலயும் சரி, ஒரே மாதிரியான ஆத்மா இருக்கிறது உண்மையிலேயே ஆச்சரியம் தானே?
இப்போ நாம பகவான் கிருஷ்ணரோட இறுதியான முடிவான கூற்றுக்கு வந்துட்டோம். இந்த புரிதலோட உச்சகட்டம் இதுதான்னு சொல்லலாம்.
இரண்டாம் அத்தியாயம் 30வது ஸ்லோகம். தேஹி நித்யமவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோசித்துமர்ஹசி.
இந்த ஸ்லோகத்துல தேஹிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். இது உடலை குறிக்கல, அதுக்கு பதிலா உடம்புக்குள்ள இருக்கிற அந்த உடம்போட உரிமையாளரான நித்திய ஆத்மாவை குறிக்குது. இந்த ஆத்மா அழிவில்லாதது, அதை யாராலையும் எப்பவும் கொல்லவே முடியாது.
அதனால கிருஷ்ணரோட இறுதி முடிவு ரொம்ப தெளிவா இருக்கு. பாரத வம்சத்தில் பிறந்தவனே, இந்த ஆத்மா எல்லாருடைய உடலிலும் நித்தியமா இருக்கு, அதை அழிக்கவே முடியாது. அதனால எந்த ஒரு உயிருக்காகவும் நீ வருத்தப்பட தேவையில்லை. உடல் மட்டும்தான் அழியக்கூடியது, ஆனா உள்ளே இருக்கிற ஆத்மா எப்போதுமே நித்தியமானது. இதுதான் துக்கத்தை ஜெயிக்கிறதுக்கான இறுதி ஞானம்.
கிருஷ்ணரோட இந்த ஆழமான போதனைகள் துக்கத்தை பத்தின நம்ம பார்வையை மாத்திர சக்தி கொண்டது. இது மாதிரி தெய்வீக ஞானத்தை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்பினா எங்களோட ஞானகோஷ் பயணத்துல எங்க கூட இணையுங்க. இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. ஞானகோஷ் ஒரு பன்மொழி சேனல். இங்க நாங்க ஆங்கிலம், ஹிந்தி, மராத்தி, தமிழ் மற்றும் பெங்காலி மொழிகள்ல ஆன்மீக ஞானத்தை பகிர்ந்துக்கிறோம். இன்னும் பல முக்கிய மொழிகள்லயும் விரைவில் வர இருக்கு. இந்த தெய்வீக அறிவை தொடர்ந்து பெற எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சனாதன தர்மத்தோட காலத்தால் அழியாத பொக்கிஷங்களை உங்களுக்கு எளிமையான தெளிவான முறையில கொண்டு வந்து சேர்க்கறது தான் எங்களோட நோக்கம். எங்க சேனல்ல ஸ்ரீமத் பாகவதம், பகவத் கீதை, மகாபாரதம், லலிதா சஹஸ்ரநாமம், மகாபெரியவாளோட தெய்வத்தின் குரல், மகாராஷ்டிரா மற்றும் வங்காள மகான்களோட கதைகள், ஆதிசங்கரோட தெய்வீக அவதார கதைன்னு பல விஷயங்களை தினமும் பகிர்ந்துக்கிறோம். எங்க பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த தெய்வீக ஞானத்தை உங்க குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சமூகத்துல எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்குங்க. வாங்க, சனாதன தர்மத்தோட ஒளிய நாம எல்லாரும் சேர்ந்து பிரகாசமா ஒளிரச் செய்வோம்.
இறுதியா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட விடைபெறுகிறேன். ஆத்மா நித்தியமானது, அதை அழிக்கவே முடியாதுன்னா அப்போ இந்த தற்காலிக உடம்புல வாழ நம்மளோட உண்மையான நோக்கம் என்னவா இருக்கும்? இத பத்தி யோசிங்க. உங்க எண்ணங்களை எங்களுடன் பகிர்ந்துக்கோங்க. அடுத்த விளக்கத்துல சந்திக்கும் வரை சிந்தித்துக் கொண்டிருங்கள்.